எல்லாருக்கும் இனிய உழைப்பாளி தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ரெண்டு விஷயங்க. அஜித்துக்கு பர்த்டே, ஏகேக்கு பர்த்டே, அவருக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவரை பத்தி ஒரு ரெண்டு விஷயத்த உங்ககிட்ட சொல்லலாம்னு இருக்கிறேங்க. என்னன்னா பாருங்க, அவர் சினிமால வந்து சாதித்து மெக்கானிக்கா இந்த படிப்படியா உயர்ந்து சினிமால சாதித்து மேலே உயர்ந்து இப்போ கார் ரேஸ்ல போய் இந்தியாவுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். ஜெயிச்சு ஒரு பத்மபூஷன் அவார்டு வாங்கியிருக்கார். பாருங்க, அவர்கிட்ட ரெண்டாவது விஷயம் என்னன்னா, பாருங்க, ரசிகர்கிட்ட கேட்குறாரு, நீங்க என் படத்தை பாக்குறீங்க, அவ்வளோதான் பாருங்க, அதை புட்டு கடவுளுன்னு சொல்லிட்டு என்ன கொண்டாடுது அதெல்லாம் பண்ணாதீங்க, உங்க குடும்பத்தை பாருங்க, நீங்க போய் நல்லா வேலைக்கு போங்க, நல்லா படிங்க, நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு. எந்த நடிகைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அவர் பாருங்க, உழைச்சதுனால மேலே வந்திருக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, நான் தாழ்மையா இருக்க பாக்குறேன், நான் சிம்பிளா இருக்க விருப்பப்படுறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த சிம்பிள் தாங்க அவரை உயர்த்தி இருக்கிறது. அவர் உழைத்ததினால தான் மேலே வந்திருக்கிறாரு. ஏன்னா விடாமுயற்சினால ஜெயிச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். அதை போல தாங்க நம்ம வாழ்க்கையில உழைக்கிறவன் எவனா இருந்தாலும் அவன் மேலே உயருவான், கர்த்தர் அவனை ஆசீர்வதிப்பார். அவன் எவனா இருந்தாலும் உழைக்கிறான், உழைச்சினான்னு நினைச்சுக்கோ, அவனை கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து உயர்த்துவார், மேலாக உயர்த்துவாருங்க. இன்றைக்கு உழைப்பாளி தினத்துல எல்லா உழைப்பாளிகளுக்கும் நம்ம வாழ்த்துக்கள் சொல்லணும். ஏன்னா வயசான காலத்திலயும் உழைக்கிறாங்க. ஆனா வாலிபர்கள் சிலர் உழைக்கிறது இல்லை. உழைக்காம இருந்தா நம்மளுக்கு ஆசீர்வாதம் கிடைக்காதுங்க. உழைக்கும் போது தான் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து மேல உயர்த்துவார். வசனம் ஒன்று சொல்லுதுங்க, உன் கையின் பிரயாசத்தை நீ சாடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகும்னு சொல்லிட்டு. அப்போ அப்படி ஓடணும்னா நம்ம என்ன பண்ணணும்? உழைக்கணும். உழைக்கும் போது கர்த்தர் நம்மள உயர்த்துவார், கர்த்தர் நம்மள ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கு உழைப்பாளி தினம் கொண்டாடுகிற எல்லா சகோதர சகோதரிக்கும் என் தாய் தகப்பனுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா உழைக்கும் போது நம்மள கர்த்தர் உயர்த்துவார். நீங்களும் உழைங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த போகிறார். அஜித்துக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஏன் அஜித்துக்கு போட்டோம்னா, அஜித்தை கூட கர்த்தர் நேசிக்கிறார். அஜித்தும் ரட்சிக்கப்படணும்னு சொல்லிட்டு ஏசப்பா விருப்பப்படுறாருங்க. அவருக்காக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் அவர் ஆசீர்வதிப்பார். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். God bless you.